கழுத்து கவுரு நடக்கான்னு பாத்துக்கிறேங்க. கவுரு இறுதி சுற்று நிகழ்ச்சி திருச்சி மாவட்டம் தாளக்குடியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இறுதி சுற்று நிகழ்ச்சியில் அரியலூர் மாவட்டம் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அரியலூர் மாவட்டம் குலமாணிக்கம் சன்னாசி கருப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டிற்கு தனக்கென்று தனி முத்திரை பதித்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு வேலையா, ஒன்பது வீரர்களா? ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீர விரைந்து இயங்கும். வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் வெளியும் பயமில்லை. ஏற்கனவே ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டான். அதுதான் வடமஞ்சி விரட்டா. மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்கள் மனம் மணக்குது. தாளக்குடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா? இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருச்சி மாநகரில் தாளக்குடியில் வாடிவாசல் புகழ் அப்ளேஸ் பாய்ஸ்
மற்றும் நேதாஜி இளைஞர் நற்பணி மன்றத்தினரால் நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கெல்லாம் ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்து பரிசுகளை வாரி வழங்கிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையிலே கம்மா கரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல மழையில் நனைந்து
வெயிலில் வாழ்ந்து உணவொன்ன நேரமெல்லாம் உறுதியாக தெரியாது.
குழந்தைகள் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து
உயர் அதிகாரி ஆணைக்கு இணங்க
சிறப்பாக காவல் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும்
பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமெல்லாம் மனதோடு
உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மருத்துவர்களை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கு வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும்
சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற
காளையார் கோவில் மாநகர் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் மாநகர் PK Media உரிமையாளர் பிரபாகரன் கலைக்கூடத்தை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கு மற்றும் சக புகைப்பட கலைஞர்கள் ஒளிப்பதிவாளர்களுக்கும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு காலை முதல் மாலை வரை அயராது உழைத்து ஒளியம் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற நினைச்சேன்டா ஏதாவது பண்ணுவீங்கன்னு நினைச்சேன். மற்றும் தமிழன் ட்ரெண்டிங் யூடியூப் சேனல் உரிமையாளர்களுக்கும் தம்பி மைக் செட் பேர் என்ன? தெல்ல தெளிவாக ஒளியன் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற ரூபா ஆடியோஸ் உரிமையாளர்களுக்கும் அதில் பணிபுரிகின்ற அனைத்து சொந்தங்களுக்கும் காசு மட்டும் கொடுக்காதீங்க. மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு காலை முதல் மாலை வரை அயராது உழைத்து வடம் கட்டிக் கொண்டிருக்கின்ற அன்பு சொந்தங்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை வாடிவாசல் புகழ் அபிலேஷ் பாய்ஸ் மற்றும் நேதாஜி
காலை களமவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேதாஜி இளைஞர் நற்பணி மன்றத்தினருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளை உறுத்தாக்கி இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்துவதற்கு அயராது உழைத்த அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் இந்த தருணத்திலே உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அரியலூர் மாவட்டம் குலமாணிக்கம் சன்னாசி கருப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாவீரன் சீர்காழி சத்யா சார்பாக மதுரை மாவட்டம் பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுட மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் பலத்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செய்வோம் அடுத்த கட்டம், இடையோர் கைகோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கு
வாடிவாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து கோடான கோடி ரசிக பொதுமக்களுக்கு
இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அரியலூர் மாவட்டம் குலமாணிக்கம் சன்னாசி கருப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாவீரன் சீர்காழி சத்யா சார்பாக மதுரை மாவட்டம் பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி வீரர்களே மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அடையாளத்தை யாரும் முடிச்சிருக்கிறாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுட மேனியா?
கட்டுட மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முஸ்ரி வினோத் சார்பாக ஐநூத்தி ஒன்று. இந்த நிகழ்ச்சிக்கு ஆம்புலன்ஸ் உதவி அளித்துக் கொண்டிருக்கின்ற வாஞ்சிநாதன் வாஞ்சிநாதன் ஆம்புலன்ஸ் அதில் பணிபுரிகின்ற அன்பு சொந்தங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாஞ்சிநாதன் ஆம்புலன்ஸ் உங்களுக்கு வந்து மருத்துவத்துறைக்கே சொல்லியாச்சு. பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றி கொண்டிருக்கின்றவர்கள் சொல்லியாச்சு. பேரு சொல்லுங்க, கோவப்படாதீங்க. எங்களுக்கு இப்பத்தே பேரு வாஞ்சிநாதன் தெரியும். வாஞ்சிநாதன் ஆம்புலன்ஸ் உரிமையாளர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள் பல. ரைட், வேணா பயில்களை ஓரமா போங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வாடிவாசல் புகழ் அப்ளைஸ் பாய்ஸ் ஓரமா இல்லைங்க. வேற எதுவும் பிரச்சனையா சொல்லுங்க, லேகியம் வாங்கி தரேன், உட்கார முடியலன்னா. சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரா வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரா. இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ராஜகம்பீர
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ். கடைசி
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை.
எங்க போற சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ராஜகம்பீரத்தோடு ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியில் ரெண்டு செகண்ட் தான் நம்ம மாடு விளையாடுறதை பார்க்கலாம். ஆனால் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே இருபது நிமிடங்கள் தங்களுடைய காலையினுடைய விளையாட்டை பார்த்துக் கொள்ளலாம். நல்ல சிறப்பாக இருக்கின்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
எத்தனையோ தமிழுடைய வீர விளையாட்டுகள் இருந்தாலும் கிடாய்க்கும் கிடாய்க்கும் சண்டை, சேவலுக்கும் சேவலுக்கும் சண்டை. ஆனால் தமிழினுடைய பாச போராட்டம் காளைக்கும் மனிதனுக்கும் உள்ள ஒரு வீர விளையாட்டு எங்கும் கண்டிடாத வண்ணமாக தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த ஐந்தறிவு படைத்த ஜீவனுடன் ஆறறிவு படைத்த வீரர்கள் சமநிலையாக விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். நேருக்கு நேராக, தீக்கு தீயாக, பேய்க்கு பேயாக விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
எத்தனையோ வீரர்கள் தமிழர்கள் மார்தட்டி சொன்னாலும் தமிழுடைய கலாச்சாரம் மட்டும்தான் காளைக்கும் மனிதனுக்கும் உள்ள ஒரு பந்த பாசங்கள். சிறப்பாக விளையாடுகின்ற காளை அரியலூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அரியலூர் மாவட்டமா, அரியலூர் மாவட்டமா? சீட்டி அடியுங்கள். மதுரை மாவட்டமா, அரியலூர் மாவட்டமா, மதுரை மாவட்டமா? நடந்து முடிந்த சுற்றில்
மதுரை மாவட்டம் பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பால்பாண்டவர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள்.
சிறப்பாக விளையாடிய குலமாணிக்கம் சன்னாசி கருப்பு அவரது வாழைக்கு.